பைபிள் சொல்றபடி மட்டுமே வாழ்றவன்னு உலகத்துல ஒரே ஒரு ப்ராடஸ்டன்ட் கூட கிடையாது. ஏன்னா பைபிள் எதையுமே சொல்றது கிடையாது. பைபிள் மட்டுமல்ல, உலகத்துல எந்த புத்தகமுமே எதையுமே சொல்றது கிடையாது. நீங்களும் நானும் ஒரு விஷயத்துல முரண்படுறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு பைபிளை தூக்கி டேபிள் மேல வச்சு, பைபிளே தேவனுடைய வார்த்தையே, எங்க ரெண்டு பேர்ல யாருடைய நம்பிக்கை சரியானதுன்னு தயவு செய்து சொல் அப்படின்னு கேட்டா பைபிள் எந்திரிச்சு எதையாவது சொல்லுமா? பைபிளை மட்டும் இல்லை, எந்த புத்தகத்தையுமே மனுஷங்க தான் படிச்சு அந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னு சொல்ல முடியும். ஆனா இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, யாரு படிக்கிறாங்கிறத பொறுத்து அந்த புத்தகம் என்ன சொல்லுதுங்கிறதும் மாறிடுது. அதனாலதான் ப்ராடஸ்டன்டிசத்துல திருமண பக்கமெல்லாம் டினாமினேஷன்ஸாக கொட்டி கிடக்கு. ஒரு பென்டகாஸ்டல் பைபிளை படிச்சுட்டு பைபிள் பென்டகாஸ்டலிசத்தை தான் போதிக்குதுங்கிறான். ஒரு கால்வனிஸ்ட் பைபிளை படிச்சுட்டு பைபிள் கால்வனிசத்தை தான் போதிக்குதுங்கிறான். ஒரு அராஜிய ப்ராடஸ்டன்ட் பைபிளை படிச்சுட்டு பைபிள் அராஜிய கிறிஸ்தவத்தை தான் போதிக்குதுங்கிறான். ஆனா இவங்க எல்லாருமே நாங்க பைபிள் சொல்றபடி தான் நம்புறோம்னு எந்த உறுத்தலுமே இல்லாம சொல்லிக்குவாங்க. பைபிளால எதையாவது சொல்ல முடிஞ்சா அது ஒவ்வொருத்தர்கிட்டவும் ஒவ்வொரு மாதிரியா சொல்லும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பைபிள் எதையுமே தானா போதிக்கிறது இல்ல, அவன் அவனுக்கு எதெல்லாம் சரின்னு பட்டுச்சோ அதையெல்லாம் பைபிளோட போதனைன்னு சொல்லிக்கிட்டு திரியிறான் அப்படின்னு தானே அர்த்தம். நான் மூல மொழியில படித்தேன், நான் பௌத்திர மொழியில படித்தேன், வசனத்தோட வசனத்தை கம்பேர் பண்ணி படித்தேன், ஆவியானவரின் துணை கொண்டு படித்தேன் அப்படின்னு இவங்க என்ன உருட்டினாலும் கடைசியில ஒரு வசனத்துக்கு இதுதான் அர்த்தம்னு முடிவு பண்றது பைபிள் இல்லைல்ல, இவங்க தானே. இதுல கொடுமை என்னன்னா, புதிய ஏற்பாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டாலே அது ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு அந்நிய மொழியில அந்நிய கலாச்சாரத்துல வாழ்ந்தவர்களுக்கு வெவ்வேறு நபர்களால் எழுதப்பட்ட ஆவணங்களோட ஒரு தொகுப்பு. அந்த மொழி, கலாச்சாரம், காலகட்டம், அரசியல் எதுவுமே தெரியாம அதுல இருக்கிற வார்த்தைகளுக்கு அந்தந்த நேரத்துல தனக்கு தோன்றிய அர்த்தத்தை தவிர வேற அர்த்தமே கிடையாதுன்னு சாதிக்கிற திமிர் ப்ராடஸ்டன்ட்டுகளுக்கு மட்டுமே சாத்தியம். இன்னும் ஒருபடி மேல போய் அவங்களுக்கு தோன்றிய அர்த்தத்துக்கு எதிராக நாம ஒரு கேள்வி கேட்டா தனக்கு தோன்றிய அர்த்தம் தான் கரெக்டுன்னு கூட வாதாடாம சக்கம்மாவே எதிர்த்து பேசுறியா அப்படின்னு குரலி வித்தக்கார மிரட்டுற மாதிரி கர்த்தருடைய வார்த்தையவே மறுத்து பேசுறியா அப்படின்னு கேட்பாங்க பாருங்க. <laughs> எப்பா, தன்னுடைய சொந்த வியாக்கியானத்தை கடவுளுடைய போதனை அப்படின்னு சொல்லிக்கிற இந்த திமிர் சர்வாதிகாரிகளுக்கு கூட இருக்காது. பைபிளால எதையுமே சொல்ல முடியாதுன்னும் போது நான் பைபிள் சொல்றதான் நம்புறேன்னு ஒருத்தன் சொன்னா பகுத்தறிவு உள்ளவன் எவனாவது அதை நம்புவானா? உண்மை என்னன்னா, உலகத்தோட படைப்புல ஆரம்பிச்சு எவல்யூஷன் சரியா, சிலை வணக்கம் சரியா, குழந்தை ஞானஸ்நானம் சரியாங்கிற வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையும் ஒரு ப்ராடஸ்டன்ட் அவனாவே தான் முடிவெடுத்துக்கிறான். அதுக்கு தோதா நாலு வசனங்களையும் கண்டுபிடிச்சு வச்சுக்கிறான். ஆனா இன்கம் டாக்ஸ் ரெய்டு வரும்போது தன்னுடைய சொந்த வீட்டையே மச்சானோட வீடுன்னு பெரும்புள்ளிகள் புழுகிற மாதிரி ஒரு விவாதம்னு வரும்போது தன்னோட சொந்த கருத்தையே பைபிளோட போதனைன்னு ஒரு ப்ராடஸ்டன்ட் புழுகிறான்.
நீங்களே பாருங்க சார், இந்த வீடு என் மச்சான் பேர்ல தானே இருக்கு அப்படின்னு இந்த பெரிய மனுஷங்க பத்திரத்தை காமிக்கிற மாதிரி, இங்க பாருங்க இந்த வசனத்துல என்ன போட்டிருக்கு அப்படின்னு ஒரு பாடசன் பைபிளை காமிக்கிறான். பெரும்புள்ளிகள் மச்சான்களை பினாமியா யூஸ் பண்றாங்க, ப்ராட்டஸ்டன்ட்டுகள் பைபிளை பினாமியா யூஸ் பண்றாங்க. எந்த வித்தியாசமும் இல்லை.